சின்ன வயசு போயும் போயும் இந்த கும்பல் கிட்ட போயா சிக்கணும். கீர்த்தி பாண்டியன் விவகாரம் அம்பலம். மழைக்காலமான நவம்பர் டிசம்பர் 2 மாதங்கள் வருவதற்கு முன்பு இருந்தே ஒரு பகுதியில் மழைநீர் தேங்கக்கூடாது என்பதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெறுகிறது என்றால் அது சென்னை. ஏனென்றால் அந்த அளவிற்கு மழைநீர் சென்னை பகுதி முழுவதும் தேங்கி மக்களின் அன்றாட வாழ்க்கையை சிரமத்திற்கு உள்ளாக்கிவிடும். அந்த வகையில் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் பெய்த மழையிலே சென்னையின் சில பகுதிகளில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியது. ஆனால் தற்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையை கடந்த மிக்ஜாம் புயலால் சூறாவளியோடு கூடிய கனமழை பெய்து பெரும் அளவிலான மழைநீர் வெள்ளப்பெருக்காக தேங்கியிருந்ததும் அதை சரி செய்வதற்கான பணிகள் அனைத்தும் தாமதமடைந்ததும் தற்போது செய்திகளாக வெளிவருகிறது. கனமழை நின்று 2 நாட்களாகியும் இன்னும் சில பகுதிகளில் மின்சாரமும் இணைக்கப்படவில்லை, தொலைத்தொடர்பு வசதியும் இணைக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி தேங்கியிருந்த தண்ணீரின் அளவு இன்னும் குறையாமல் அப்படியே இருப்பதாகவும் மக்கள் கதறுகின்றனர். உங்களை நம்பி ஓட்டு போட்டதற்கு எங்களை கழுத்தறுத்துட்டீங்க, நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க, உங்களை தானே நம்புனோம், எங்களை ஏமாத்திட்டீங்க, சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, எங்களை மீட்பதற்கு யாரும் வரவும் இல்லை. 2015 பெய்த கனமழையை விட தற்போது பெய்திருக்கும் மழையின் அளவு அதிகம். இருப்பினும் அப்பொழுது கொடுக்கப்பட்ட உணவுகளும் நிவாரண உதவிகளும் தற்போது அதில் பாதி கூட கிடைக்கவில்லை என்று மக்கள் திமுக அரசின் மீது உள்ள கடும் அதிருப்தியை தெரிவித்தனர். இந்த மழை வெள்ளத்திற்கு இவர்கள் மட்டும் பாதிப்பை சந்திக்கவில்லை, பெரும் நடிகர் நடிகைகளும் சென்னை புயலால் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் அசோக் செல்வனை சமீபத்தில் மணந்த கீர்த்தி பாண்டியன் தங்கியிருந்த மயிலாப்பூர் பகுதியில் மழை நின்றும் மழைநீர் வடியாமல் உள்ள நிலையை வீடியோவாக எடுத்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் அவர் இந்த பதிவில் மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலைக்கு அருகில் உள்ள விவேகானந்தா கல்லூரி, இங்குள்ள தண்ணீரை சுத்தம் செய்ய யாருமே வரவில்லை. நேற்று முதல் இப்படித்தான் நிமிடத்திற்கு நிமிடம் அதிகளவு சாக்கடை நீர் வெளியேறி கலக்கிறது. இங்கு தரைதளத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இதற்கும் மயிலாப்பூரின் மற்ற பகுதிகளுக்கும் ஏதாவது செய்யுங்கள். 2015 ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் கூட இங்கு தண்ணீர் தேங்கவில்லை. ஆண்டு முழுவதும் அவர்கள் சாலைகளை தோண்டிக் கொண்டே இருந்தனர். மேலும் பலமுறை சாலைகள் குழிந்து அவை மீட்டெடுக்கப்பட்டன. தற்போது எல்லாம் தலைகீழாக மாறி தண்ணீர் முற்றிலும் தேங்கியிருக்கிறது. இங்குள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வீடுகளில் உள்ளவர்கள் அடிப்படை தேவைகள் மற்றும் வசதிகளை பெற வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளது. தண்ணீர் கூட அருந்துவது இல்லை. தற்போது 48 மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரமும் இல்லை. நேற்று முன்தினம் இரவு 10 மணி அளவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நாங்கள் அப்பார்ட்மெண்டிலிருந்து வெளியே வரும் வரை அல்லது மொட்டை மாடியில் சில மூலைகளுக்கு செல்லும் வரை நெட்வொர்க் இல்லை. சென்னை போலீஸ், சென்னை மாநகராட்சி தயவு செய்து இந்த பகுதியை பற்றி விரைவில் ஏதாவது செய்யுங்கள்.
என மழைநீர் தேங்கியிருப்பதற்கான காரணத்தையும் மழைநீர் வடியாமல் உள்ளதையும் கூறியிருக்கிறார். திரைத்துறையில் இவர் மட்டுமின்றி நடிகர் விஷ்ணு விஷாலும் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட செய்தியை தெரிவித்திருந்தனர். மேலும் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் சென்னை இப்படி வெள்ளக்காடாக காட்சியளிப்பதற்கு அரசின் அலட்சியமே காரணம் என்றும் கூறியிருந்தார். ஏற்கனவே விஷால் வேறு, இப்படி தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் திரையுலகம் என அனைவரும் கதறி வருவது சென்னையின் அவல நிலையை எடுத்துக்காட்டுவதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது.